அகநானூறு இருபத்து நான்கு. முல்லை நிலத்தின் எதிர்பார்ப்பு. பாடியவர்: ஆவூர் மூலங் கிழார். திணை: முல்லை. துறை: பருவம். கால மாற்றத்தின் அடையாளங்கள். பாடப்பட்டோன்: தலைமகன். குறிப்பு: தலைவன் பருவ மாற்றத்தை கவனித்து காதலின் நேரம் வந்துவிட்டதை உணர்ந்து சொல்லுவது. இதே பாடல் தலைமகன் தன் நெஞ்சுடன் உரையாடியதாகவும் கொள்ளலாம். வேளாப் பார்ப்பான் வாளரந் துமித்த வளை களைந்து ஒழிந்த கொழுந்தின் அன்ன, தலை பிணிய விழா சுரி முகப் பகன்றை சிதறல் அம் துவலை தூவலின் மலரும் தை நின்ற தண்பெயல் கடைநாள் வயங்கு கதிர் கரந்த வாடை வைரை விசும்பு உரிவது போல் வியல் இடத்து ஒழுகி, மங்குல் மா மழை தென் புலம் படரும் பனி இருங் கங்குலும் தமியள் நீந்தி தம் ஊரோளே நண்ணுதல் யாமே. கடி மதில் கதவம் பாய்தலின் தொடி பிளந்து நுதி முகம் மழுகிய மன்னை வெண் கோட்டு சிறு கண் யானை நெடு நா ஒண் மணி கழி பிணி கரை தோல் பொழி கணை உதைப்பு தழங்குகுரல் முரசமொடு முழங்கும் யாமத்து கழித்து உரை செறியா வாளுடை எருள் தோள் இரவு துயில் மடிந்த தானை உரவுச் சின வேந்தன் பாசறையமே. தலைவன் பருவம் மாறியதைக் கவனித்து தன் நெஞ்சிடம் கூறுகிறான். பார்ப்பானின் வேள்வியினால் தீயில் கருகிய பைரவு பூக்கள் எப்படி தனியாக வாடி விடுகின்றனவோ, அதுபோலவே என் மனமும் பிரிவால் வாடிக் கிடக்கிறது. மழைக்காலம் முடிந்துவிட்டது. பனி நிறைந்த நீண்ட இரவுகளும் கடந்துவிட்டன. வெயில் மறைந்து தென்றல் வீசும் இந்த காலம் காதலருக்கு உகந்த ஒன்றாக மாறியுள்ளது. மழை நீங்கிய பிறகு விசும்பு கரைந்து தென்பகுதியை மழைநீர் நனைக்கும் காலம் இது. மழைநீரில் மிதக்கும் பூக்களுடன் என் மனமும் ஆவலாகின்றது. இந்த வேளையில் யானைகள் போர்க்களத்தில் களமிறங்கி அரசன் தன் வீரத்தைக் காட்டும் காலம் வந்துவிட்டது. படைகள் முழக்கத்தோடு புறப்படும் இந்த நேரத்தில் நான் காதலியிடம் சென்று சேர வேண்டும். பிரிவால் அவள் துன்புற்று இரவில் தூங்க முடியாமல் தவிக்கிறாள். இனி அவள் துயரங்களைப் போக்கி அவளுடன் இணைவதே என் கடமை. தலைவன் பருவ மாற்றத்தை கவனித்து காதலுடன் இணைவதற்கான நேரம் வந்துவிட்டதை உணர்கிறான். முல்லை நிலத்தின் இயற்கை மாற்றங்கள் காதலின் எதிர்பார்ப்புகளுடன் ஒப்பிடப்படுகின்றன. தலைவன் போர்க்களத்திலிருந்து மீண்டும் காதலிக்கு செல்லும் ஆர்வத்துடன் மனநிலையை வெளிப்படுத்துகிறான்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.